ஒரு நிறைவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. தலைவர்கள் என்ன சொல்ல போறாங்கன்றது பார்க்கணும்ப்பா. வாங்க புலவரையா, எங்கள் பேச்சாளி இவர். அது பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு கைதட்டு வருது. ஆ
மணமக்களை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை. கண்ணில் நல்ல அகுதொறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்று வம்சம் தழைத்து வளமோடு நலமோடு வாழிய பல்லாண்டு என்று மணமக்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்தி மாண்புமிகு பத்மஸ்ரீ நடுவர் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்ந்து, மூத்த தமிழறிஞர் ஐயா சோசோமி ஐயா அவர்களை வணங்கி மகிழ்ந்து, திருமண நிகழ்வு மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலத்திலே அந்த காலத்திலே அதான் கேள்வியே தவிர பெண்ணுக்கு திறமை இல்லை, திறமையானது எங்கள் வயசை பற்றியெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க.
கிடையாது.
நானே கவலைப்படலை.
ஆ
ஏமா அந்த பிள்ளை அந்த சம்பிரதாயங்கள் சடங்குகள்னா சம்பிரதாயங்களும் சடங்குகளும் பற்றி நமக்கு தெரியலன்றதுனால அது தவறுன்னு நம்ம ஒரு காலத்திலும் சொல்லக்கூடாது.
ம் ஓ ஓ
பொதுவாக இந்த அரங்கத்தை பார்த்து நான் சுற்றி பார்க்குறேன், எல்லாருமே சஷ்யப்த பூர்த்தி எழுபது பீமரத சாந்தி சதாபிஷேகம் பார்த்தவங்க தான் இங்கே உட்காந்துங்கிறீங்க. தெய்வயானனுடைய சொற்பொழிவு இவங்களுக்கு பேசி என்ன ஆக போகுது?
அதானே.
நீ ஒரு காலேஜில் போய் பேசுனீங்கன்னா அது சரியா இருக்கும். இந்த சமத்துவம், வீரம், புரட்சி, அது சம்பிரதாயம், சடங்கு இதெல்லாம் உடைச்சி எறிய உடைச்சி எறியதான் பிரச்சனைகள் வாழ்க்கையில அதிகரித்து கொண்டு வருகிற அவல நிலை தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது.
ஓ ஆ
ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லைங்க. என்ன சரித்திரம் நம்முடைய திருமண நா இந்த காலத்தில் இப்போ இப்பெல்லாம் இந்த காலத்து திருமணத்தை இவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்
சில சில திருமணத்தில் போகிறான். அன்னைக்கு நான் ஒரு மேடையில் பார்க்குறேன், ஒரு பொண்ணு குத்துப்பாட்டு ஆடிங்குது. பரவாயில்ல, இந்த அம்மாவை எங்கடா புக் பண்ணீங்கன்னு கேட்டேன். அதுதான் சார் கல்யாண பொண்ணுன்னா. இப்போ கல்யாண பொண்ணே ஆடுதுங்க மேடையில். இது என்ன கலாச்சாரம் சார்?
ம்
What is your culture Sardar Vallabhbhai பட்டேலை கேட்ட போது அவர் கல்ச்சர் is அக்ரிகல்ச்சர்னு சொன்னார் சார். நம்ம வாழ்க்கையெல்லாம் அதனால்தான் விட்ட இடத்தில் நாத்து, நட்ட இடத்தில் நடவு. ஒரு பெண்ணை பற்றி சொன்ன அழகான செய்தி, ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் அதில் இருக்கு.
ம்
அந்த காலத்துல எப்படி இருந்ததுங்க? அதாவது திருமணம் இப்பெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு போவான் சார், நேரம் இல்லை எனக்கு. பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு ஏன் தெரியுமா தெரியுமா? பகையான உறவுகளோட நட்பாக மாறக்கூடிய ஒரு அம்சத்தை அந்த கல்யாண பத்திரிகை அவன் படியேறி போய் கொடுப்பான் சார்.
இப்ப அப்படிலாம் இல்லைங்க ஐயா. நாங்கள் நேரில் வந்து அழைத்ததாக கருதி வரவும்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் ஐயா. ஏன் ரொம்ப வருத்தமா இல்லை? எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் அப்படிதான் வாட்ஸ்அப்பில் கல்யாண பத்திரிக்கை அனுப்பிட்டான். அவன் என்ன பண்ணான், நாலு ஐநூறு ரூபாயை போட்டோ எடுத்து என் மொய்ப்பணமாக வைத்துக் கொள்ளுன்னு அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டான். இதான் நடக்கும். இப்போ மேக்கப் போடுறாங்களா, மேக்கப் போடுறாங்களா செல்லுல. அன்னைக்கு ஒரு சொல் வாயிலிருந்து வருமானு காத்திருந்த காலம் தாயா அந்த காலத்து திருமணம். இப்ப எல்லாம் செல்லிலேயே பேசிட்டு கல்யாணத்துக்கு பிறகு ஒன்றும் பேசுறது கிடையாது.
ஆ
ஆமா, அதே கேக்குது, என்னயா அப்பெல்லாம் ரொம்ப பேசுவேடா, இப்ப பேச என்ன இருக்குது பேசுறதுக்குன்றான். அப்போ ஒரு சஸ்பென்ஸ், அது ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, காத்திருப்பு இருந்தது. அந்த காத்திருப்பு தான் சார் அந்த காலத்து நிகழ்வுல கல்யாணத்துல என்ன அழகு. இப்பெல்லாம் மேக்கப், அப்பயும் மேக்கப், இப்பயும் மேக்கப். அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஒரு அம்மா எழுந்து பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது. பன்னெண்டரை மணிக்கு அதுக்கடி அந்த அர்த்தராத்திரியில் அந்த மேக்கப்னு வீட்டுக்காரனை எழுந்து கேட்டான், யோ வாய மூடியும் பாடு, நான் செல்லில் ஃபேஸ் லாக்க வச்சுக்கிறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. அது மேக்கப்போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போலகுது. என் கஷ்டம் எனக்கு தெரியும், நீ கம்முன்னு படுன்னு. அதுக்கு அவன் சொல்றான், ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, நான் பத்து வருஷமா உன் கூட குடும்பம் பண்றேன்னு என்னை கொஞ்சம் கருணையோட பாருன்னா. நீங்க எல்லாம் இந்த செல்போன் கருவிகள் அகப்பட்டுக்கிட்டு இருக்குதுமா. அந்த கால திருமண நிகழ்வு உறவுகள் மத்தியில இருந்ததுமா, இப்பெல்லாம் கருவிகள் மத்தியில இருக்குதுமா. அதனால தான் விதவிதமா போட்டோ எடுத்தீங்க. நீங்க நீங்க அழகா சொன்னாரு சேஷாத்திரி, நாங்கெல்லாம் போட்டோ எடுக்கும்போது பிளாக் அண்ட் ஒயிட்ல வரும் சார். அப்பெல்லாம் கலர் படம் ஏது, பிளாக் அண்ட் ஒயிட்ல. அதை எத்தனை வருஷமா பாதுகாத்து வச்சிருப்போம் சார். அந்தந்த பெட்டியில அந்த கூரை புடவைன்னு ஒண்ணு கல்யாணத்துக்கு வாங்குவாங்க, அந்த காலம் முழுவதும் வச்சிருப்பாங்க சார். நிச்சயதார்த்த பட்டு புடவையை காலம் முழுவதும் வச்சிருந்தாங்க சார். பழமையை வெல்ல எந்த காலமும் எதுவும் நடக்கவே நடக்காது சார். அதனால்தான் இந்திய சார் நம்முடைய கலாச்சாரம் சாதாரணமானதல்ல. அறுபது ஏன் கொண்டாடுறான், வாழ்க்கையை எப்படி அனுபவிச்சான், பெற்றவங்க பெற்ற பிள்ளைகள் பார்க்கறதுக்காகத்தான் அறுபது திருமணமே, பேர குழந்தைகளும் பார்க்கறதுக்கு தான் எழுபது திருமணமே. இந்த சமுதாயமே கொண்டாடுகிறது என்ற நல்ல மனிதன் என்பதற்கு அடையாளம் தான் எண்பது கனகாபிஷேகம் என்றால் வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து கொண்டாடிய அருமையானது. இப்ப நீங்க புதிய பாதையில போறீங்களே, அது தவறு என்று நான் சொல்லுவேன், சரியில்லை அது. ஏன்னா கட்டின மனைவியே பல தடவை கல்யாணம் பண்ணலாம். இப்போ அறுபதுல எழுபதுல எண்பதுல என்ன வாழ்க்கை சுகம்.
ம்
இப்ப அப்படிலாம் இல்லையே. போகிற கலாச்சாரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப வருத்தமா இருக்குது.
இப்போ அறுபது ஐம்பதெல்லாம் கொண்டாடுறது இல்லையோ?
கொண்டாடுறாங்க ஐயா, பழமை வாய்ந்தவங்க கொண்டாடுறாங்க.
ஓ.
புரட்சி இல்லை இவங்களுக்கெல்லாம். இந்த புரட்சி மனசுல எல்லாமே பேசுறாங்களாம், எல்லாமே சகஜமாகறாங்களாம். மாமியாரும் மருமகளும் முத்தம் கொடுக்குறாங்களாம். ஏங்க உண்மையா முத்தம் கொடுக்கறவங்க அங்க பப்ளிக்ல கொடுக்க மாட்டாங்க. மாமியார் மருமக கூட அங்க எல்லாருக்கும் நல்லவங்க மாதிரி காட்டிட்டு இனிமே தாண்டி உனக்கு இருக்கு இல்லை சொல்லாம சொல்லி உள்ள போய் பார்ப்பாங்க. இது அந்த பிள்ளைக்கு தெரியாது பாவம். நாங்கெல்லாம் எவ்வளோ பேரை பார்த்துருக்குறோம், எத்தனை உறவுகளை கேட்டிருக்கிறோம். இப்பெல்லாம் வந்துங்க, அந்த காலத்தெல்லாம் ஐயாலாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாததா? பந்தியில் உட்கார வச்சு பக்கத்தில் நின்று சாப்பாடு போட்டு ப பருப்பு வைங்க, நெய் ஊற்றுங்க, காய்கறி வைங்க. இப்போ யாராவது சொல்கிறானா சார்? எல்லாமே டோக்கன் வாங்கின்னு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டு போகிறேன் சார். அப்படியும் மீறி போய் ஒரு சம்பிரதாயத்தை இன்னைக்கு நடக்கிற கல்யாணத்தில் நான் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கினேன். உக்காந்துங்கிற நான் நான் இப்போ ஒயிட் ஷர்ட்டை வெள்ளை போட்டு சொற்பொழிலாம் முடிச்சுட்டு போய் உக்காடுறேன். என் கூட எல்லாரும் உக்காந்தாங்க. தம்பி கணேஷ் கூட வந்தார், அங்கேயும் உட்காந்துங்கிறாரு. எல்லாம் நான் உட்காந்து சாப்பிட்டுங்கிறேன் சார். பின்னாடி திரும்பி பார்க்குறோம், ஒரு ரோ நிற்குது சார். இது என்னடா கலாச்சாரம் இது, என்னடா யாரா நிற்கிறீங்கன்னு. இல்லை இல்லை, நாமெல்லாம் எழுந்த பிறகு அவங்க உட்காந்துக்குவாங்கன்னா. அதில் ஒருத்தன் சொல்கிறான், சாம்பார் சாதம் வச்சு சாம்பார் ஊற்றிட்டான் சார், அள்ள போகிறான். பின்னாடி ஒருத்தன் சொல்கிறான், அவர் தான் புலவர் ராமலிங்கம்னா. அதுக்கு அவன் கேட்குறான், அவரை பற்றி நான் கேட்கவே இல்லையே ஏன் சொல்கிறேன்னா. இதை என்னை எப்படி வம்பு கேட்கிறானுங்க பாருங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், சும்மா சொல்லுவேன்னா இப்போ சீக்கிரம் எழுந்துருவாரு பாருன்றான். அதான் என்னை எழுப்புறதுக்குன்னு ஒரு கலையை கற்று வச்சுக்கிறான் சார் அவன். என்னங்க அந்த காலத்தில் இந்த கல்யாண பானையெல்லாம் வைப்பாங்க சார், வண்ண வண்ண பானைகள்லாம் வைப்பாங்க சார், தண்ணி நிறைய வைப்பாங்க சார், அது உள்ள ஒரு மோதிரத்தை போடுவாங்க சார். பொண்ணு எடுக்குமா புள்ள எடுக்குமா, அந்த ரெண்டு பேரும் கையை விட்டு எடுக்கும்போது நம்ம நம்மால் என்ன தெரியுமா நினைப்பான், போட்டோம் அந்த புள்ள நம்ம நம்பி வந்திருக்குது, நம்ம வீட்டுக்கு வரப்போகுது, அதுவே ஜெயிக்கட்டும்னு எல்லா ஆண்களும் பெண்ணுக்கே விட்டு கொடுக்கிற ஒரு அருமையானதியா. ஏன்னா குடும்பம்னா எப்படி விட்டு கொடுக்கணும், அனுசரிக்கணும், அதுக்கு மேலதான் தியாகம். அப்ப விட்டு கொடுக்கறது அங்கேயே ஆரம்பமாவதுயா, அங்கேயே ஆரம்பமாவது. சடம்பா சடங்கு சம்பிரதாயம் சொன்னீங்களம்மா, அதுக்கு மணிக்கணக்கில் கொடுங்க, தனியா பேசலாம். சாதாரணமான சரித்திரம் இல்லை நம்முடைய வாழ்க்கையினுடைய அழகு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதை கூட என்னமா அனுபவிச்சான்னு தெரியுமா, அதை ஒன்றை சொல்லி நிறைவு செய்யறேன்யா. அப்போ அந்த காலத்தெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது நீங்க சொல்றது உண்மை. அதாவது பொண்ணு யாருன்னு தெரியாது ஒரு காலத்துல, புள்ள யாருன்னு தெரியாது சார். எதிர்பார்ப்போடு வந்து மணமேடையில உக்காந்துருப்பாங்க. அவனை பார்த்த உடனே அந்த அம்மா அவனே ஆஹா அப்படின்னா அவன் எதிர்பார்த்த பொண்ணு, அண்டா அப்படின்னா அது எதிர்பார்க்காது. இருந்தாலும் அவன் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துதான் காட்டலாம். பல பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனானாங்க, சந்தோஷமா இருந்தாங்க ஐயா.
வேற வழி இல்லை, இல்லை
அதான் அப்படி.
வழி இல்லை.
ஆனா இப்ப இவங்களே நிறைய வழி உண்டாக்கிட்டாங்களே, அதுதான் வருத்தமான விஷயமா இருக்குது. அதனால தான் சொன்னா வருத்தம். இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா கொண்டாடும் போது அந்த அம்மா கேசரி கலரி கையில கொண்டாந்து கொடுக்குது கிண்ணத்துல. இவன் லபக லபகன்னு அள்ளி போட்டான். அந்த அம்மா சொல்லுது, வருஷா வருஷம் கல்யாண நாளுக்கு இப்படிதான் கொடுப்பேன், இப்படிதான் அள்ளி அள்ளி போடுறியப்பா, ஒரு நாளாவது நல்லா இருக்குதுன்னு ஒரு அபிப்பிராயம் சொல்லக்கூடாதா? நல்லா இல்லைன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா சொல்லு, அபிப்பிராயம் சொல்லாமலே இப்படி இருக்கிறியேன்னு. அதுக்கு அவன் சொன்னான், நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேன்னா அதான் ஏன் உனக்கு உட்காரு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி உன்னை பொண்ணு பார்க்க நான் வந்தேனா? ஆமாம். நான் சோபாவில் எங்கள் அம்மா அப்பாவோட உட்காந்தேனா? ஆமாம். அப்போ இதே மாதிரி தான் கேசரி கலரேந்து என் கையில் கொடுத்துட்டு போ, பெடுக்குன்னு உள்ளே போட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது எங்கள் அப்பா கேட்டான், எப்படின்னா நல்லா இருக்குதுன்னு. அவர் ஓகேன்னு முடிச்சிட்டாரு. நான் சொன்னது கேசரியை. அன்னையிலேருந்து என் வாழ்க்கையில நான் அபிப்பிராயமே சொல்றது இல்லைன்னா. அப்போ அந்த பொண்ணு அந்த அம்மாவே சிரிக்குது, போயா உனக்கு உனக்கு நீ இந்த அபிப்பிராயமே சொல்ல வேணாம் சார், இதுதான் சார் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று வாழ்ந்த பாரம்பரிய பெருமை மிக்க நம்ம சம்பிரதாயத்துல எல்லாரும் சந்தோஷமா இருந்தது. அதனால தான் சார் பந்தக்கால்னு ஒன்று நட்டான். பந்தக்காலில் அத்தனை சொந்தக்காரன்னு வந்து நின்னான் சார். வாங்க இந்த வீட்டு விசேஷம்னா நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போம். கல்யாணம்னாலே ஆறு மாதம் தடபுடலாக இருக்கும் சார், வீடே அமக்கலமாகும் சார். இப்போ எல்லாம் ஒரு ஒப்பந்தக்காரங்கிட்ட கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிடுறான். அவன் சம்மந்தம் இல்லாதவன் நம்ம வீட்டு கல்யாணத்தை பண்ணுறான்யா. இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படி இருக்குது. நாமெல்லாம் ஓடி ஓடி போய் செஞ்ச திருமணங்கள்லாம் இன்னைக்கு யாரோ ஒருத்தர் செஞ்சு கொடுக்குற அளவு ஒரு கடமைக்கு போய் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு நடந்த திருமணங்கள் எல்லாம் கண்ணியத்தோடுது. ஒன்னே ஒன்று மறக்க முடியாத அனுபவம் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம். அப்பெல்லாம் மறுவீடுன்னு ஒன்று உண்டு, இப்பயும் உண்டா மறுவீடு? எங்க ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு பேர் இருக்கும். இப்போ எங்கள் ஊர்லலாம் மறு வீடுன்னு வாங்க, அந்த விழுப்புரம் தாலுக்காவில். மறு வீட்டுக்கு போனோம்னா மாப்பிள்ளைக்கு வீட்டில் சோறு இல்லைன்னா போகிறோம், மாமியார் வீட்டில் தான் போய் ஒரு வாரம் இருப்பாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் மாமி பொண்ணு வீட்டில் இருப்பாங்க. போய் வடை பாயாசத்தோட தடபுடலாம் டெய்லி சாப்பாடு நடக்கும். பெரிய பெரிய தூண் வச்சு கட்டியிருப்பான் வீட்டை. அப்போ என்ன பண்ணுவாங்க, பொண்ணு பரிமாறாதுங்க மாப்பிள்ளைக்கு, கட்டின பொண்ணு பரிமாறாது, அந்த பொண்ணுக்கு தாயார் தான் பரிமாறுவாங்க, அந்த அவனுக்கு மாமியார் தான் பரிமாறுவாங்க. தலவாழை இலையை போட்டு உட்கார வச்சு ஒன்று ஒன்றா வைப்பாங்க. பொண்ணு அந்த தூணுக்கு மரவா நிற்கும். ஒரு உருளைக்கிழங்கு பொரியலை வைப்பாங்க, லேசாக எடுத்து வ வைப்பான், டேஸ்ட் பண்ணுவான். உருளைக்கிழங்கு பிடிக்கும் டிக்கட்டிக்கோ, தனியாக உட்காந்து அது நோட் பண்ணுக்கும், இவனுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும். அதுக்கு அடுத்தது புடலங்காய் கூட்டு வைப்பான், திரும்பி கூட பார்க்க மாட்டான். இவனுக்கு புடலங்காய் வைக்கவே ஜென்மத்துக்கு செய்யாத, இவனுக்கு அது பிடிக்காது. வெண்டைக்காயை அள்ளி வைக்கும் காரக்குழம்புல, வெள்ளிக்காய் வெண்டைக்காயை வைக்கும் போது அள்ளி அள்ளி சாப்பிடுவான். இவன் ரொம்ப வெண்டைக்காய் பிரியம் போலகுது, வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும்னு எழுது, ஆனாலும் இவ்வளோ வெண்டைக்காய் சாப்பிட்றானே, மூளை வளரலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்க அந்த அம்மா. அப்படி நினச்சிட்டு சிரிக்கும். ஏன் தெரியுமா? அப்படி ஒருவேளை நாம நினைக்கிற மாதிரி வளர்ந்துருந்தா நம்ம வீட்டுல பொண்ணு எடுத்திருப்பானா? அப்படி ஒரு மனப்போராட்டத்துல ஒரு மகிழ்ச்சியை மையப்படுத்துகிற ஒரு அற்புதமான திருமண நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. சொந்த பந்தங்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்த காலம் ஒரு காலம் என்றால், இன்றைக்கு யாருமே வேண்டாம், நாங்கள் இருவரே போதும் என்கிற நிலைக்கு வருகிற இந்த நிலை வேண்டவே வேண்டாம். பழைய பாரம்பரிய சம்பிரதாயம் அந்த கால மன நிகழ்வுகள் தான் மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்வது ஒரு முறை, நல்ல ச தலைமுறை வாழ்த்த வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப உற்சாகமா பேசியிருக்காரு. அன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்றதை படம் பிடிச்சு காட்டியிருக்காரு.